எபிசோட் 52. ஹாலில் சோஃபாவில் அமர்ந்தவள் வாசலையே பார்த்து கொண்டிருக்க, யாஷிகா கண்ணு, நீ எவ்வளோ நேரம்தான் வாசலையே பார்த்துட்டு இருந்தாலும் பிள்ளைங்க ரெண்டும் இப்ப வராதுங்கம்மா. சாயந்தரம் தான் ஸ்கூல் முடிச்சு ரக்ஷித் தம்பி போய் கூட்டிட்டு வரும். அவளது எண்ணம் அறிந்து கூறினார் மீனாட்சி. உண்மை புரிந்தாலும் மகன்களை கண்களால் பார்க்க தவம் கிடந்தவளுக்கு எப்பொழுது மாலை வரும் என்று இருந்தது. சரி மீனாமா என்று மீனாட்சியிடம் கூறிவிட்டு ரக்ஷித்தின் அறைக்கு சென்றாள். வீட்டிற்கு வந்ததிலிருந்து முகூர்த்த புடவையிலேயே இருப்பதால் உடை மாற்றுவதற்காக அறைக்கு வந்தவள் பழக்க தோஷத்தில் ரக்ஷித்தின் வார்ட்ரோப்பை திறந்தாள் யாஷிகா. அதில் அவள் அந்த வீட்டிலிருக்கும் பொழுது உபயோகப்படுத்திய ஆடைகள் அனைத்தும் அப்படியே அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்ததும் ஆச்சரியம் அடைந்தவள் அதிலிருந்து ஒரு சுடிதாரை எடுத்து மாற்றிக்கொண்டாள். 4 வருஷம் ஆகியும் என்னோட ட்ரெஸ் எல்லாம் எப்படி அப்படியே இங்கே இருக்குது? அப்போ சஞ்சனாவோட ட்ரெஸ் எல்லாம் என்று யோசித்தவள் உடனே அந்த அறையிலிருந்த அனைத்து வார்ட்ரோபையும் திறந்து பார்க்க அந்த ரூமிலிருந்த வார்ட்ரோப் முழுவதும் யாஷிகா, ரக்ஷித் அவர்களின் இரு மகன்களின் உடைகள் மட்டுமே இருந்தது. வேகமாக கீழே வந்தவள் மீனாமா, மீனாமா என்று மீனாட்சியின் பெயரை ஏலம் விட்டு கொண்டு வர, நான் இங்க இருக்கேன் கண்ணு என்று கிச்சனிலிருந்து குரல் கொடுத்தார் மீனாட்சி. அவர் எங்க மீனாமா? யாஷிகா ரக்ஷித்தை பற்றி தான் கேட்கிறாள் என்று புரிந்து கொண்டவர், தெரியலையே கண்ணு, காலையில கோவமா வீட்டை விட்டு கிளம்பி போனதுதான், இன்னும் வீட்டுக்கு வரலையே கண்ணு என்றார் மீனாட்சி. அப்போ சஞ்சனா? 3 வருடத்தில் சஞ்சனா என்ற பெயரையே மறந்திருந்தார் மீனாட்சி. யாரு சஞ்சனா? அதான் ரக்ஷித்தோட வைஃப் சஞ்சனா, அவங்க எங்க மீனாமா என்று யாஷிகா கேட்டவுடன், ஓ, ரக்ஷித் தம்பியோட பொண்டாட்டி நீதானே கண்ணு என்றார் மீனாட்சி. ஐயோ மீனாமா, ரக்ஷித்தோட அத்தை பொண்ணு இருக்காளே சஞ்சனா, அவ எங்கன்னு கேட்டேன் என்று யாஷிகா அழுத்தம் திருத்தமாக கேட்க, ஓ, நீ ஸ்வீட்டிய பத்தி கேக்குறியா? அவங்களுக்கு தான் கல்யாணமான ஒரே வருஷத்துல டைவர்ஸும் ஆயிடுச்சே, அது உனக்கு தெரியாதா கண்ணு என்றார் மீனாட்சி. என்னது, டைவர்ஸ் ஆயிடுச்சா? அவள் அதிர்ச்சியுடன் கேட்க, ஆமா கண்ணு, ஏன் அவங்களுக்கு டைவர்ஸ் ஆனது உனக்கு தெரியாதா என்றார் மீனாட்சி. தெரியாது மீனாமா என்று கவலையுடன் கூறியவளோ, அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க என்றாள் கேள்வியாய். குழந்தைங்களுக்காக தான் ரக்ஷித் தம்பி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிச்சுமா, ஆனா 2 பேரும் புருஷன் பொண்டாட்டியா வாழல என்று ஆரம்பித்தவர் கல்யாணமான அந்த ஒரு வருடத்தில் நடந்த அனைத்தையும் யாஷிகாவிடம் கூறி, கடைசியில 2 பேருக்கும் டைவர்ஸ் ஆகி இப்போ ஸ்வீட்டிக்கு லண்டன்ல ஒரு பையனோட கல்யாணமும் ஆயிடுச்சு என்றார் மீனாட்சி. அப்படியா என்று நிம்மதி பெருமூச்சு விட்டாள் யாஷிகா. தன்னை தவிர இன்னொரு பெண்ணை தன்னவனின் விரல் நுனி கூட தீண்டவில்லை என்று மீனாட்சியின் கூறியவற்றிலிருந்து புரிந்து கொண்டவள், இது தெரியாம நான் வேற ரக்ஷித்தை அடிச்சு எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன் என்று நினைத்தாலும் அவர் மட்டும் என்ன அடிக்கலாமா என்றே யோசித்தாள் யாஷிகா. யாஷிகாவிற்கும் ரக்ஷித்திற்கும் திருமணமானதால் மன நிறைவுடன் இருந்தார் மீனாம்பிகை. ஆனால் திருமணம் முடிந்த கையோடு ரக்ஷித் யாஷிகாவை அழைத்து சென்றதில்தான் சற்று மன வருத்தம் அவருக்கு.
அதான் கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிடுச்சுல, வந்தவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் போகணும் என்று மீனாம்பிகை கூற அனைவரும் சாப்பிட சென்றனர். ரிஷியின் மனமோ தீயாய் எரிந்து கொண்டிருந்தது. டைனிங் ஹாலுக்கு சென்றவன் கனிஷ்காவிற்கு மட்டும் ஊட்டிவிட்டுக் கொண்டிருக்க தன் பிஞ்சு கரத்தால் உணவை கையில் எடுத்தவள், நீயும் சாப்பிடு மாமா என்று ரிஷிக்கு ஊட்டிவிட்டாள் கனிஷ்கா. அம்மா அப்பா என்ற இரண்டு உறவிற்கும் மேலாக மாமா என்ற ஒற்றை உறவாக ரிஷி அவளுடன் இருப்பதால் அங்கு நடந்த அனைத்தையும் மறந்திருந்தாள் கனிஷ்கா. ரிஷி அவளுக்கு ஊட்டிவிட, கனிஷ்கா ரிஷிக்கு ஊட்டிவிட என்று இருவரும் சாப்பிட்டு முடித்தனர். உனக்கும் ரக்ஷித்துக்கும் அப்படி என்னதாண்டா பிரச்சனை? இத்தனை நாள் எப்படி இருந்தாலும் சரி, இதுக்கு மேல அவன் நம்ம தங்கச்சியோட புருஷன் ரிஷி, அதையும் கொஞ்சம் மனசுல வச்சுக்கோ. இதுக்கு மேலேயும் அவனை முறைச்சிக்கிட்டு நிக்கிறது, கழுத்தை பிடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத என்று வீட்டிற்கு போகும் வழியில் ரிஷிக்கு அறிவுரை கூறினான் பிரகதீஷ். எங்க ரெண்டு பேரோட சண்டைக்கு நடுவுல யாரும் தலையிடாதீங்க. எப்போதும் தன் அண்ணனிடம் விளையாட்டாக பேசுபவன் என்று கோபமாக கூறினான் ரிஷி. நீ இவ்ளோ கோவப்படுற அளவுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல என்னதாண்டா பிரச்சனை? சித்தப்பா சித்தி கிட்ட கேட்டாலும் எங்களுக்கு எதுவும் தெரியாதுப்பா, ரிஷிக்கும் ரக்ஷித்துக்கும் மட்டும்தான் தெரியும்னு சொல்றாங்க என்று பிரகதீஷ் கேட்க, எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற பிரச்சனை என்னன்னு இப்ப என்னாலையும் உன்கிட்ட சொல்ல முடியாது பிரகா. இன்னும் 2 வாரத்துல நம்ம ரைட்டர் அதை போனஸ் எபிசோடா அப்டேட் பண்றதா சொல்லியிருக்காங்க என்றவன் வீட்டிற்கு வந்தாலும் கனிஷ்காவை யாரிடமும் கொடுக்காமல் தன்னுடனே வைத்துக் கொண்டான் ரிஷி. மாலை பள்ளியிலிருந்து குழந்தைகள் இருவரையும் வீட்டிற்கு அழைத்து வந்தான் ரக்ஷித். தங்களது அம்மாவை பார்க்க போகும் சந்தோஷத்தில் வழக்கத்திற்கு மாறாக இருவரும் மிகுந்த உற்சாகத்துடன் வீட்டிற்குள் நுழைய பசியையும் மறந்து ஹாலிலேயே சோஃபாவில் அமர்ந்திருந்தாள் யாஷிகா. அவளை பார்த்ததும், அப்பா அவங்க தான் எங்களோட அம்மாவா என்று யாஷிகாவை கை காட்டி கேட்டான் ராகுல். ஆமா தங்கோ, அவங்க தான் உங்களோட அம்மா என்று ரக்ஷித் கூற உடனே குழந்தைகள் இருவரும் ஓடி வந்து யாஷிகாவிடம் நின்றனர். குழந்தைகளின் முன் அழவே கூடாது என்று எவ்வளவு முயன்றும் தோற்றுப்போய் கண்கள் கலங்கியது யாஷிகாவிற்கு. எப்போதும் தன் குழந்தைகளுக்கு ஒரு அம்மாதான் தன்னையும் அறிமுகம் செய்து கொண்டு அப்பாவையும் அறிமுகம் செய்து வைப்பாள். ஆனால் இங்கோ நிலைமை தலைகீழாக இருந்தது. ஒரு அப்பாவே குழந்தைகளின் அம்மாவையும் அறிமுகம் செய்து வைக்க வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தாள் யாஷிகா. நீங்க தான் எங்க அம்மாவா? ராகுல் கேட்க, ம் என்றவளுக்கு குழந்தைகளை பார்த்த சந்தோஷத்தில் வார்த்தைகள் வரவில்லை. இதுக்கு மேல நீங்க எங்களை விட்டு போக மாட்டீங்களா? ம். எங்க கூடவே இருப்பீங்களா? ம். கதை சொல்லி தூங்க வைப்பீங்களா? ம். சாப்பாடு ஊட்டி விடுவீங்களா? ம். குளிப்பாட்டி விடுவீங்களா? ம். ஸ்கூலுக்கு போயிட்டு நாங்க வீட்டுக்கு வரும்போது எங்களுக்காக காத்துட்டு இருப்பீங்களா? ம். எங்களை கட்டி பிடிப்பீங்களா? ம். முத்தம் கொடுப்பீங்களா? ம். கொஞ்சுவீங்களா? ம். நாங்க தப்பு பண்ணாலும் அடிக்காம இருப்பீங்களா? ம். நாங்க நாட்டி பண்ணதால தான் நீங்க எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களா?
ம் என்றவள் குழந்தைகளின் கேள்வியை புரிந்து கொண்டு இல்ல என்றாள். திரும்பவும் நாட்டி பண்ணா எங்களை விட்டு போக மாட்டீங்களாமா என்று குழந்தைகள் இருவரும் மாறி மாறி அவளிடம் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்க, போக மாட்டேன் செல்லம், நீங்க எவ்ளோ நாட்டி பண்ணாலும் இதுக்கு மேல அம்மா உங்களை விட்டு போகவே மாட்டேன். தான் இல்லாமல் குழந்தைகள் இருவரும் அம்மாவின் பாசத்திற்காக ஏங்கி எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள் என்று புரிந்து குழந்தைகள் இருவரையும் அணைத்துக் கொண்டு வெடித்து அழுதாள் யாஷிகா. அவ்வளவு நேரமாக அங்கு நடந்து கொண்டிருக்கும் அனைத்தையும் பார்த்தும் கேட்டும் கொண்டிருந்த மீனாட்சி, மாறன், வேதவள்ளி, ரக்ஷித் நால்வரும் அம்மாவிற்கும் மகன்களுக்கும் தனிமை தர வேண்டி கண்கள் கலங்கியபடி அங்கிருந்து சென்றனர். உங்களை கொஞ்சுவேன், கட்டிப்பிடிப்பேன், முத்தம் கொடுப்பேன், குளிப்பாட்டுவேன், சாப்பாட்டு ஊட்டி விடுவேன், கதை சொல்லி தூங்க வைப்பேன். ஸ்கூலுக்கு போயிட்டு நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வர வரைக்கும் உங்களுக்காகவே காத்துட்டு இருப்பேன். இதுக்கு மேல உங்க அம்மாவா உங்க ரெண்டு பேருக்கும் எல்லாமே நான் பண்ணுவேன் என்று சொல்லி சொல்லி அழுதவள் குழந்தைகளின் தலை முதல் கால் வரை ஆற தழுவி முகம் முழுவதும் முத்தமிட்டாள் யாஷிகா. தன் தாயின் ஸ்பரிசத்துடன் சேர்த்து அவளது அணைப்பில் அமைதியாக நின்று கொண்டிருந்தனர் ராகுலும் ராகவும். இழந்த 4 வருடங்களுக்கும் சேர்த்து இரு மகன்களையும் தன் அணைப்பிலேயே வைத்திருந்தவள் கண்களில் கண்ணீர் நிற்காமல் வந்து கொண்டிருந்தது. அழாதீங்கம்மா என்று ராகுலும் ராகவும் யாஷிகாவின் கண்ணீரை துடைத்து விட்டனர். நீங்க ரெண்டு பேரும் அம்மாவுக்கு திரும்ப கிடைச்சிட்டீங்கல்ல, இதுக்கு மேல அம்மா அழவே மாட்டேன் என்று கண்களை அழுந்த துடைத்து கொண்டவள், ஸ்கூல்ல இருந்து வந்ததுல இருந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கீங்க, வாங்க உங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது செஞ்சு தரேன் என்று தன் இரு மகன்களையும் கிச்சனுக்கு அழைத்து சென்றவள் தன் கையாலேயே உணவை சமைத்துக் கொடுக்க எண்ணினாள் யாஷிகா. ஆனால் அதற்கு நேரமாகும் என்பதால் எளிதில் செய்யக்கூடிய தோசையை செய்து தன் இரு மகன்களுக்கும் ஊட்டிவிட ஆளுக்கு இரு தோசையாக உள்ளே தள்ளியவர்கள், அம்மா வாங்க எங்க கூட விளையாடுங்க என்று அழைத்து யாஷிகாவுடன் விளையாடியும் மீண்டும் இரவு உணவின் போது எங்களுக்கு ஊட்டி விடுங்கம்மா என்று கேட்டு யாஷிகாவை அவர்களுக்கு ஊட்டிவிட வைத்தும் தூங்க போகும்போது கதை சொல்லுங்கம்மா என்று கேட்டு யாஷிகா கதை சொல்ல ஆளுக்கு உரப்பூர்வமாக அவளின் பக்கத்தில் படுத்துக்கொண்டு தூங்கினர். அதுவரை யாஷிகாவையும் பிள்ளைகளையும் தொந்தரவு செய்யாமல் தனிமை கொடுத்திருந்த ரக்ஷித் அவர்கள் மூவரும் தூங்கியவுடன் தனது அறைக்கு வந்தான். எப்பொழுதும் தன்னுடன் மட்டுமே தூங்கும் அவனின் இரு மகன்களும் இன்று யாஷிகாவின் மேல் கால்களையும் கைகளையும் போட்டு அணைத்தபடி தூங்கிக் கொண்டிருந்ததை பார்த்ததும் அந்த கட்டிலின் ஓரமாக படுத்து அவர்கள் மூவரையும் அணைத்துக் கொண்டு நிம்மதியாக கண்மூடினான் ரக்ஷித். ஒரு கூட்டிலிருந்து பிரிந்த பறவைகள் எல்லாம் மீண்டும் ஒன்று சேர்ந்ததைப் போல் உணர்ந்தவனுக்கு தெரியவில்லை, இன்னும் ஒரு குட்டி பறவை மட்டும் தாய் தந்தை இருவரையும் இழந்து தனியாக பறந்து கொண்டிருப்பது.
கனிஷ்காவை தூங்க வைத்துவிட்டு கோவத்தினாலும் தன் இயலாமையினாலும் பால்கனியில் அமர்ந்து குடித்துக் கொண்டிருந்தான் ரிஷி. அப்பொழுது தூக்கத்திலிருந்து கண் விழித்தவளோ தன் மாமா பால்கனியில் இருப்பதை கண்டு கொண்டு ரிஷியிடம் சென்றாள் கனிஷ்கா. கனிமா, இங்க வராதடா, போ போ என்று காற்றில் கை வீசியவனையும் மீறி ரிஷியின் மடியில் வந்து அமர்ந்து கொண்டவள், நாத்த அடிக்குது மாமா என்று மூக்கை மூடிக்கொள்ள அங்கிருந்த அனைத்தையும் அப்படியே விட்டுவிட்டு குழந்தையை தூக்கிக் கொண்டு அவளுடன் சேர்ந்து கட்டிலில் படுத்துக்கொண்டான் ரிஷி.